இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க.
ennaikathirikkaikulanbuக்கு வடைச்சட்டியில் எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து இந்த கத்திரிக்காய் வந்து வேகும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னொரு வடைச்சட்டியில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இது வந்து ப நல்லா பொன்னிறமாக வணங்குறக்குள்ளே நம்ம இந்த கத்திரிக்காயை வேக வச்சு புளி ஊற்றி வச்சிட்டோம்னா நம்ம மசாலா அரைச்சி ஊற்றுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து கத்திரிக்காய் வணங்குறதுக்கு எண்ணெயில் வந்து கடுகு, வெந்தயம், சீரகம் எல்லாம் பொரிஞ்ச பின்னாடி பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் வந்து நம்ம நீல வாக்கில் வெட்டி வச்சுருக்கோம். இதில் வந்து சொத்தை இருந்தால் க்ளீன் பண்ணிவிட்டு குட்டி குட்டி கத்திரிக்காயாக செலக்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் வந்து சுவையாகவும் சூப்பராகவும் இருக்கும். அது கூட ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வணக்கிக்கலாம். முதலே தண்ணியில் நல்லா கழுவி எடுத்து வச்சிட்டிங்கன்னா அந்த தண்ணியெல்லாம் வந்து இஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து நல்லா வணங்குறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இன்னொரு வடைச்சட்டியில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெங்காயம் பூண்டெல்லாம் போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் நல்லா வணங்கணும். அந்த ம தோலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுருங்கி நல்லா அப்படியே எண்ணெய் வந்து மேலால் மிதங்கணும். அப்போ தான் வந்து அந்த குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட நம்ம பக்கத்தில் கோவக்காய் பொரியலும் ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. கத்திரிக்காயை நல்லா எண்ணெயில் சுண்டுற அளவுக்கு நம்ம அப்பப்போ நல்லா கரண்டி வச்சு தொலாவி விட்டுட்டே இருக்கலாம். இது வணங்கும் போதே வந்து நீங்கள் புளி கொஞ்சம் ஊற வச்சுருங்க. புளி வந்து கொஞ்சம் நிறையா ஊற்றுனீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். புளி வந்து ஊறிடுச்சுங்க. அதை வந்து நல்லா கரைச்சி நம்ம அந்த காய்க்குள்ளே ஊற்றிக்கலாம். காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெயில் வணங்கி நல்லா சுண்டிருச்சுங்க. பார்க்கவே வந்து கொஞ்சம் நல்லா ட்ரை ஆன மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ வந்து அதில் வந்து புளி ஊற்றிக்கலாம் நம்ம தேவையான அளவு. கத்திரிக்காய் வணங்கும் போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வணக்கும் போது சீக்கிரமாக அந்த கத்திரிக்காய் வந்து வெந்துடும் எண்ணெயில். அது கூட புளி ஊற்றி நல்லா வெந்த பிறகு நம்ம மசாலா அரைச்சி வச்ச மசாலாவை வந்து அதில் ஊற்றிக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச மசாலாவை இதில் ஊற்றிக்கலாங்க. மசாலாவில் பார்த்திங்கன்னா வே சின்ன வெங்காயம், வெள்ளை பூண்டு, கருவேப்பில், மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் நான் வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி எடுத்து அரைச்சாச்சுங்க. இதை வந்து நம்ம ஊற்றி வந்து கத்திரிக்காய் கூட போட்டு வேக வச்சிடலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா சுண்டை வேகணும். நமக்கு குழம்பு வந்து கெட்டியாக வேணும்னா கெட்டியாக வச்சுக்கலாம். இல்லை தண்ணியாட்டம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டியாக வைக்கலாம் அப்படின்ட்டு ஓரளவுக்கு வச்சுருக்கேன். கலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குங்காட்டி கொஞ்சம் மல மஞ்சத்தூள் போட்டு நம்ம வச்சுக்கலாம். குழம்பு வந்து நல்லா சுண்டி எண்ணெய் வந்து நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கு மேலே வந்து நம்ம கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டோம்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் ennaikathirikkaikulanbu வச்சுருக்கீங்களா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். காலையிலலாம் ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்ருக்காங்க. அதனால் நான் இன்றைக்கி அவசர அவசரமாக செய்கிற சமையலுங்க இது. ennaikathirikkaikulanbu, rasam, கோவக்காய் பொரியல், கொத்தவரங்காய் பொரியல். இதே மாதிரி உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சது. இன்னொரு வீடியோ நாளைக்கு சந்திக்கலாம். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.